ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாக்கி தர வேணும் எனும் பிரார்த்தனையோடு ஆவுடையார் கோவிலிலே வீட்டிலிருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஆத்மநாதேஸ்வர பெருமானுடைய திவ்யானுகிரகம் கிடைக்க வேணும் எனும் பிரார்த்தனையோடு ஆத்மாவை பற்றிய ஒரு சுகானுபவம், ஆத்மாவை பற்றிய ஒரு பேரனுபவம் எவற்றினாலே நமக்கு உண்டாக்கி தர முடியும்? திருமந்திரம் யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதோர் கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே அப்படின்னு நமக்கு ஒரு வழிகாட்டுதலை காமிச்சுட்டு போகிறது. சிவாலயங்கள் நம்மளுடைய பாரத தேசத்துல எத்தனையோ சிவாலயங்கள், கோடிக்கணக்கான சிவாலயங்கள். எங்க ஒரு இடத்துல கால் எடுத்து வச்சாலும் அந்த இடத்திலேருந்து ஒரு சிவலிங்கம் முளைத்து வருகிறது. அப்படி ஒரு பெருமை. ஆனாலும் சிவலிங்கமே இல்லாத சிவலிங்கம் எப்படி உண்டோ, கர்ப்ப கிரகம் உண்டு, ஆனால் கர்ப்ப கிரகத்தில் சுவாமி இருக்க மாட்டார். சுவாமி புறப்பாடு உண்டு, ஆனால் துவஜஸ்தம்பம் இருக்காது. இப்படி ஒரு விசித்திரமான அமைப்போடு எப்படி ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கோ அதற்கு ஆவுடையார் கோவில் அப்படிங்கிற அந்த அந்த கோவிலுடைய சன்னதி. அது மாதிரி ஒரு ஜீவராசிட்ட எல்லா தேவதைகளும் உறைஞ்சிருக்கானால் அது காமதேனுங்கிற கோமாதா தான், பசுமாடு தான். காமதேனு பூஜனம், கோ பூஜை எவ்வளவு ஒரு விசேஷமாக அதில் கொண்டாடப்படணும் அப்படின்னால் அத்தனை உசத்தி. இந்த காமதேனுவை பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு பெரிய பாக்கியம் இருந்தால்தான் அதை பூஜை பண்ணலாம், சம்ரக்ஷணை பண்ணலாம். அப்படி கோபூஜையினால கிடைக்கக்கூடிய பலாபலன்களை இப்போ நம்ம என்னங்கிறத அனுபவிக்க போறோம். அப்படின்னால் என்ன அப்படின்னு, பகவான் எல்லா இடத்துலையும் இருக்கார். தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் சு தெய்வதம். இந்த காற்றுல பகவான் இருக்கார். இந்த சைத்தன்யமாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல இல்லாத இடமே கிடையாது. இந்த இல்லாத இடமே இல்லாததுனால தான் பூமியில எந்த இடத்துலேருந்து நாம் தேடி பார்த்தாலும் ஏதாவது கொஞ்சம் தூரத்துல ஜலம் கிடைக்கிறது. அந்தர்வாகினியாக கங்கை ஓடிண்டே இருக்கா. சில இடங்களில் இந்த சாரி எங்கள் ஊரில் 1000 அடி தோண்டினால் கூட கிடைக்காது, இன்னும் தாண்டி போனெல்லாம் இருக்கும். ஒரு லேயர் இந்த நாம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேசத்தை, இந்த பூமியை இந்த ஜலம்தான் காவந்து பண்ணிட்டு இருக்கு. அது மாதிரி அது எவ்வாறு ரகசியமா போயின்னு இருக்கோ அது மாதிரி சகல தேவதைகளும் ஒரு ஸ்வரூபமா நாம் அனுபவிக்க முடியும் அப்படின்னு கேட்டால், நம்ம கிரகத்துல வச்சு நாம் பூஜை பண்ணக்கூடிய மகாலட்சுமி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய காமதேனு குட்ட நாம் அனுபவிக்க முடியும். திருப்பாற்கடலை தேவாலும் அசுராலும் கடைஞ்சு அவளுக்கு விஷம் கிடைச்ச பிற்பாடு அமிர்தம் கிடைச்ச போது அந்த திருப்பாறு கடல்லேருந்து நிறைய புதுசு புதுசாக நிறைய வந்தது. யார் யாருக்கு என்னென்னலாம் வேணுமோ அவாவா அதெல்லாம் எடுத்துட்டு இருக்கா. அதில் ஒரு பெரிய ஜோதியா வெளியில வந்தது என்ன அப்படின்னு கேட்டால் கற்பக விருட்சமும் காமதேனுவும். இந்த கற்பக விருட்சம் காமதேனுவனுடைய அனுகிரகம் என்ன உண்டாருது அப்படின்னா, கற்பக விருட்சம் நாம் நினைக்கிறதெல்லாம் கொடுத்துடும். காமதேனு நமக்கு எது தேவையோ அதை கொடுக்கும். ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஜென்மா ரொம்ப ஆச்சரியமானது. எதுக்காக ஜென்மா எடுத்தோம்னு கேட்டோம்னா புரியல. ஆனால் இந்த ஜென்மால நாம் பண்ணியிருக்கக்கூடிய, ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கக்கூடிய இந்த சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமின்னு ஒரு பட்டியல் இட்டு கொடுக்குறா பத்தியலா, அதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னால் கோ சம்ரக்ஷணத்தினால் மட்டுமே முடிகிறது, கோ பூஜையினால் மட்டுமே முடிகிறது. சமஸ்த தேவாலும் சேர்ந்திருக்கிறாளாம் இந்த பசுமாட்டில். நவவகை ஸ்நானம் சொல்லப்படுறது, 9 வகையான நீராடல் சொல்லப்படுறது. சாதாரணமாக புண்ணிய நதிகளில் போய் ஸ்நானம் பண்ணுறது, கூபத்தில் போய் ஸ்நானம் பண்ணுறது, இப்படி இல்லாமல் ஆரம்பித்து சொல்லிட்டு வரக்கூடிய ஸ்நானங்களில் பசுமாட்டினுடைய கால் குழம்பு அது போகிறதே அதனுடைய தூசி பட்டு அதனுடைய மண்ணு பட்டுச்சுன்னா கோதூலி ஸ்நானம்னு பேர் அதுக்கு. அந்த ஸ்நானத்துக்கு மேலே வேற ஸ்நானமே இல்லையா. கங்கா ஸ்நானம் எந்த அளவுக்கு ஒசத்தியோ அது மாதிரி கோதூலி ஸ்நானம், பசுமாட்டினுடைய கால் குழம்பு பட்ட அந்த மண்ணை எடுத்து தன்னுடைய உடம்பு முழுவதும் பூசிக்கொண்டு ஸ்நானம் செய்தால் பெரிய கங்கையில போய் தான தர்மத்தோட ஸ்நானம் பண்ண பலாபலன் உண்டு. அப்போ அதை எப்படி சம்ரக்ஷணை பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும், அதனால நமக்கு என்னென்னலாம் முசத்தியான பலாபலன் உண்டாகும்னு கேட்டா ஆச்சரியம் வரும். திலீப் என்கிற மகாராஜா வனத்திலேருந்து தன்னுடைய ராஜ்யத்துக்கு பிரவேசம் பண்ணக்கூடிய சந்தர்ப்பத்துல ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்கிறத ஒரு கொஞ்ச தூரத்துல ஒரு வயோதிகர் ஒருத்தர் படுத்து தூங்கிட்டு இருக்கார். வயோதிக பிராமணர். இந்த குதிரை போறதே புழுதி பறந்துதான், அந்த புழுதி அவர் மேல பட்டு அவர் செத்து போயிட்டாராம். எங்க சம்பந்தம் எப்படி இருக்கு பத்தில. இவர் உடனே கீழே இறங்கினார், போனார், அவருக்கு அந்திம கிரியெல்லாம் பண்ணினார். இந்த ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டுமே நினைச்சிட்டு நேராக வசிஷ்டர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிட்டு கேட்டாரா, இதுக்கு என்ன பிராயசித்தம்? வசிஷ்டர் சொன்னாரா, ஒன்றும் இல்லைப்பா, உன்னால கிடையாது, நீ உன் வேலையை பார்த்துக்கோ அப்படின்னாராம். ஆனாலும் அவர் கேட்கலையா, சரணத்தில் விழுந்தாராம். நான் தான் அந்த பக்கமாக போனேன், என்னுடைய குதிரையினுடைய கால் குழம்ப அந்த பூமியில பட்டதுனால தான் அங்கேருந்து மண்ணு கிளம்பித்து புழுதி கிளம்பித்து அதனால நான் காரணமாயிட்டேன் அப்படின்ற உடனே, அப்படியா, நீ காரணம்னு நீ எப்போ நினைச்சுட்டியோ அதுல உனக்கு பங்கு உண்டுன்னாராம். குரு சொன்ன உடனே போயிருந்தா பிரச்சனை கிடையாது. உன்னுடைய நினைப்பு இருக்கு பாருங்க. நம்ம சில சந்தர்ப்ப சிலதெல்லாம் நம்ம நன்னா வாழுவோம், நம்மளுடைய நினைப்பு வேற ஒரு இடத்துல வாழ ஆரம்பிச்சுன்றதுன்னா நம்ம வாழற வாழ்க்கையை மறந்துடுவோம். சுகமா இருக்க வேண்டிய சந்தர்ப்பத்துல கூட இந்த நினைப்பு வேற எதையாவது சம்பந்தம் இல்லாம யோசிச்சுட்டு இருக்கும் பாருங்க, இந்த இதனுடைய உள்ள இருக்கக்கூடியது. அது மாதிரி அப்ப நீ நினைச்சதுனால உனக்கு அது அதற்கு உண்டான நீ பிராயச்சித்தத்தை பண்ணணும். பண்ணணும் என்ன பண்ணணும்னு வேற ஒன்றும் கிடையாது. ஒரு சம்பத்சரம் பூர்ணமான ஒரு சம்பத்சரத்துல, அதாவது பரிபூர்ணமான சம்பத்சரம் 60 வருஷம் கம்ப்ளீட்டா முடிஞ்சு வரணும். ஒரு வருஷத்தையும் சொல்றது, 12 வருஷத்தை சேர்த்து சொல்றது, இப்படிலாம் இருக்கு.
இப்படி நீ என்ன பண்ணணும்னா 12 வருஷ காலம் கோஷ்டத்துல தங்கி இருக்கணும் அப்படின்ட்டாராம். கோஷ்டம்னா பசுமாடு கட்டி இருக்கக்கூடிய மாட்டு தொழுவத்திலே தங்கி இருந்து நீ அந்த அந்த பசுமாட்டை நீ சம்ரக்ஷணம் பண்ணணும்னாராம். வசிஷ்டருடைய ஆசிரமத்திலேருந்து திருப்பி அயோத்திக்கு உள்ளுக்குள்ள பிரவேசம் பண்ணி தன்னுடைய ராஜ்யத்துல உட்காரலையா, மந்திரியை கூப்பிட்டார். ஒரு ஓலை ஒன்று எழுதி கையில கொடுத்துட்டு நீ ராஜ்யத்தை பாரு 12 வருஷம்னார். 12 வருஷ காலம் அதே ஆசிரமத்துல அங்க மாடு கட்டி இருக்கக்கூடிய மாட்டு தொழுவத்திலே கோஷ்டத்துல 12 வருஷம் தங்கியிருந்தார். நித்தம் காலையில எழுந்துக்கிறதுலேருந்து ராத்திரி பரியந்தம் கோ சம்ரக்ஷணத்தை பிரதானமா பண்ணினார். நம்ம சொல்றோமே, எல்லாரும் வருத்தப்பட்டால யாருன்னு அயோத்தியினுடைய சக்கரவர்த்தி. யோசனை பண்ணி பாருங்க. அப்போ அவருக்கு ஒரு க்ஷண காலத்திலே தீர்ந்து போயிருக்கும். ஒரு ராஜா மிகுந்த பாவம் பண்ணிட்டான், அடுத்த தேசத்துல போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டான், பண்ணாததெல்லாம் அங்க பண்ணிட்டு வந்துட்டான். குருட்ட வந்து கேட்டான், நான் என்ன பண்றதுன்னா, தங்கத்துல பசுமாடு பண்ணு, இந்த பக்கம் துவாரவை அந்த பக்கம் துவாரவை, இதுல பூந்து அந்த பக்கம் போ, இதை ஒருத்தனுக்கு தானம் கொடு, உனக்கெல்லாம் போயிடும்னாராம். செஞ்சான் போயிடுதான். எதுக்கு சொல்றேன், பசுமாட்டினுடைய உடம்பு நம்ம மேல பட்டாலோ, அதனுடைய காத்து நம்ம மேல பட்டாலோ, அதனுடைய வாசத்துக்கிட்ட நம்ம இருந்தாலோ பாவம் போயிடுறதுங்கிறத 12 வருஷ காலம் ஒரு ராஜா தன்னுடைய ராஜ்யத்தை விட்டு ஒரு பெரிய சேவை, அதாவது பூமாதா, கோமாதா, ஜெகன்மாதா, நம்ம கர்ப்பத்திலேருந்து வரக்கூடிய அம்மா, நம்மளை தாங்கி இருக்கக்கூடிய அம்மா, நம்ம வாழறதுக்கு தேவையான உணவை தருவது பசும் பால். அது இது மூணும் தெய்வத்துக்கு சமானமாக போற்றப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும். 12 வருஷம் ஆச்சு திலீப மகாராஜா. 12 வருஷம் கழிச்சு திருப்பி ராஜ்யத்துக்கு போறத தேவாலாம் பூஜை பண்ணாலாம். என்னன்னாலும் அத்தனை ஐஸ்வர்யம் அவன்கிட்ட இருந்தான். அப்போ எப்பேற்பட்ட உசத்தியா அது சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த கோ பூஜையானது நமக்கு எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ, அதில் அமாவாசை தினம், பௌர்ணமி தினம், அஷ்டமி தினம், ரோகிணி நட்சத்திர தினம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய திவ்யமான சரீரத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டால் இவாளுடைய வம்சம் காமதேனு, நந்தினி, பட்டி, சுரதா அப்படின்னு அப்படியே அந்த திருப்பாற்கடல்லேருந்து வெளியில் வர்றது அப்படியே ஜொலிச்சுண்டு அப்படி வெளியில் வந்த அந்த தேவதை சர்வ தேவதையும் ஆகர்ஷணம் பண்ணி தன்னோட ரூபமாகவே காண்பிச்சது. பசுமாட்டினுடைய கால் குழம்புகளிலே அஷ்ட நாகங்கள் இருக்கு.
பசுமாட்டினுடைய பிரதேசங்களிலே அதனுடைய ரெண்டு கொம்புகள்கிட்ட எடுத்துட்டோம். அதனுடைய கீழே பிரம்மா விஷ்ணு இருக்கார், நடு மத்தியத்தில் சிவபெருமான் இருக்கார், ரெண்டு கண்கள் சூரியனும் சந்திரனுமா இருக்கு, நெற்றியில் அக்னி இருக்கு, அதனுடைய நாசிகள்ல வாயு பகவான் இருக்கார், அதனுடைய பற்கள்ல தர்மராஜா இருக்கார், அதனுடைய கழுத்து பகுதி அந்த பகுதிகளெல்லாம் கவனித்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டாக்க அஷ்டவசுக்கள் இருக்கா. பசுமாட்டினுடைய வலது காதில் சப்த தீர்த்தங்களாக இருக்கக்கூடிய கங்கா யமுனா சரஸ்வதி இருக்கு. பசுமாட்டினுடைய இடது காதில் சப்த சமுத்திரங்கள் இருக்கு. அப்படியே அதனுடைய மேற்புறத்தில் பார்த்துட்டு வரக்கத்தே சரஸ்வதி ஆகப்பட்டவள் இருக்கார். நடு மத்தியத்தில் உமாதேவி கௌரி பிரசன்னதையா இருக்காள். பின்பாகத்தில் மகாலட்சுமி பிரசன்னதையா இருக்காள். அதனுடைய வயற்றினுடைய பகுதியில் சப்த லோகங்கள் இருக்கு. சப்தலோகத்துக்கு மட்டும் கிடையாது, அதில் பூமாதேவி தியானம் பண்ணிட்டே இருக்கா. அப்படியே கீழே வந்தோம்னா குலாச்சலங்கள் இருக்கு பாருங்க, எத்தனை பர்வதங்கள் இருக்கோ அத்தனை பர்வதங்கள் இருக்கு. அதனுடைய பின்புறத்தினுடைய வால்ல லோகத்துல எத்தனை சர்பங்கள் உண்டோ ஆதிசேஷன் தபஸ் பண்ணிட்டே இருக்கு. தேனுவா இருக்கக்கூடிய பால் சுரக்கக்கூடிய இடத்துல சுரபிகள் எல்லாம் காத்துன்னு இருக்கு. அங்கதான் திருப்பார் கடல்ல தியானம் பண்ணிட்டே இருக்கார். சுதர்சன மூர்த்தி அங்க இருக்கார். அதனுடைய அங்கங்களுடைய இந்த புறத்திலையும் அந்த புறத்திலையும் கணேசனும் ஸ்கந்தனும் இருக்கா. ஒரே ஒரு பத்திர புஷ்பத்தை எடுத்து மேலே வச்சுட்டோம்னா அன்னன்னைக்கு பண்ணின பாவம் போயிடுறது. அதனுடைய காத்து நம்ம மேலே பட்டா நல்ல எண்ணம் உருவாகிறது. ஆனந்தமா போற்றணும். பசுமாட்டை அடிச்சுட்டோம் அப்படின்னு கேட்டா அதற்கு பிராயசித்தமே கிடையாதான். 3.75 நாழிகைக்குள்ள இந்த பூமியை பிரதட்சணம் பண்ணினால்தான் அதற்கு பிராயசித்தம்ங்கிறா. முடியுமா அது? யாராலையுமே முடியாது. ஆனால் பசுமாட்டை ஒரு பிரதட்சணம் பண்ணினால் பிரம்மாண்டத்தை பிரதட்சணம் பண்ணின பலாபலன் உண்டாகிறது. அப்பேற்பட்ட கோ பூஜை, கோ பூஜையினுடைய அனுகிரகம், அதனால உண்டாகக்கூடிய பலாபலன்கள். ரொம்ப அழகான வார்த்தை, கவாம் அங்கேஷு திஷ்டந்தி புவனானி சதுர்தசா. இதனுடைய சரீரத்தில் எல்லாம் இருக்கு. அதனால தான் நம்மளுடைய மங்களகரமான எல்லா செயல்களிலேயும் பசுமாட்டை பூஜை பண்றதோ, பசுமாட்டை தானம் பண்றதோ, பசுமாட்டை கிரகத்துல நம்ம உள்ள பிரவேசம் பண்றதோ, முதல்ல கிரகப்பிரவேசம்னா மாடு தான் வருது, அப்புறம் தான் நம்ம மனுஷாலா இருக்கிறவா பிரவேசம் போகிறோம். எந்த இடத்துல எந்த பூஜை பண்ணாலும் சரி, புண்ணியாக வாசனம் இல்லாமல் செய்யப்படாது. அது தேவாலயமாக இருந்தாலும் சரி, பர்வதமாக இருந்தாலும் சரி.
ஆனால் புண்ணியாக வாசனமே செய்யாமல் பூஜனத்தை செய்யலாம்னால் பசுமாடு கட்டக்கூடிய கோஷ்டம்னு பேர் இதுக்கு. அந்த இடத்துல உட்காந்து காயத்ரியை ஜபிச்சால் பல கோடி பலன், பகவான் நாமாவை சொன்னால் பல கோடி பலன். அப்படியே அங்கே உட்காந்துட்டு தபஸ் பண்ணினோம்னா அளப்பெரிய பலன் உண்டு. பசுமாடை யாரெல்லாம் சம்ரட்சிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் அந்த குடும்பம் ஓஹோஹோன்னு விருத்தி ஆகும். அப்பேற்பட்ட அனுகிரகம் கோ பூஜனையினால, தரிசனம் பண்ணுறதுனால, பார்க்கறதுனால, கேட்கறதுனால அத்தனை பேருக்கும் ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய கோமாதா அனுகிரகம் பண்ணி தரட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ரொம்ப அழகானது. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, சுவாமிக்கு ரெண்டு பத்திர புஷ்பம் சாத்துறது. யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, ரெண்டு பிள்ளையாவது பிடுங்கி கொடுக்கலாம். யாவருக்குமாம் உண்ணும் போது கைப்பிடி, சாப்பிட்றதே யாராவது வராலான்னு பார்த்துட்டு ரெண்டு ரெண்டு பேருக்கு அதிதி சத்காரம் பண்ணலாம். ஒன்றுமே இல்லைன்னா என்ன மாதிரி யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானேன்னு நல்ல வார்த்தையை சொல்கிறதுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணி தரட்டும்னு நினச்சிண்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னு சுவாமியனுடைய திருவடியில், கோமாதாவனுடைய திருவடியில் நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். பூரணமான சரணாகதி பண்ணிக்கிறோம். ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ.